அழகுடா, அற்புதம், ஆத்தாடியே
ஒரு டைனிங் டேபிள் கொடுங்கப்பா.
அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்து சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் வீரர் சாண்டிலோஸ் மாதிரி பாஞ்சு பிடிச்சாம் பாரு கேட்ச் தம்பி, சூப்பரா.
ஒரு டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு.
மதுரை மாவட்டம் கே
சொல்றத ஃபாலோ பண்ணலைன்னா அப்புறம் இடையில நிறுத்த வேண்டியிருக்கும், பாத்துக்குங்க. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல ஏன் இப்ப அவ்வளவு பேர் நிக்கிறீங்க? அந்த
அருமையான மாடு, அருமையான ஒரு விட்டா நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த கலெக்ஷன் மைண்ட்ல காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, டோக்கன் படி வாங்க பிளீஸ், ரெக்வஸ்டா கேட்டுக்கிறோம். ஐயா சொல்றாரு, டேய் நம்ம மாடுறா நீ பாக்கலையாடா, சரி உர்றா பாத்துக்கலாம் அடுத்த வாட்டிங்கிறார் ஐயா. பழனி
மொபைல வாங்கிட்டு போ.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஹிட்லர்
தம்பி, நடுவர் சொல்ற தீர்ப்பு தான் நீங்க கேட்கணும். நடுவருக்கு தீர்ப்பு நீங்க சொல்லக்கூடாது.
அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாத நல்லா படி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத வீரரா காளையா நான் ஒரு படி மட்டும்.
ஒரு கட்டில்,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு கட்டில்.
அருமையான வீரர் தருவாங்க வாங்கி. எல்லாமே சாப்பிடலாம்.
கருப்பாயூரணி தம்பி கார்
ஆனா தம்பி நல்லா இருக்கு.
வாயா வாயா வாயா.
சில்லங்குடி திமுக நகர செயலர் அண்ணாதுரை செல்வன் திருச்சி மாடல் லால்குடி காட்டூர் தேங்காய் கடை வீர தமிழச்சி முத்துமாரி மாடு.
ஒரு கேஸ் ஸ்டவ், கேஸ் ஸ்டவ்யா, கேஸ் ஸ்டவ் ஒண்ணு எடுத்து கொடுங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா. ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். தம்பி வந்துட்டு தம்பிக்கு ஒரு நல்ல ஒரு டான்ஸ், ஒரு குட்டி கண்ணை போட்டீங்கன்னா உனக்கு ஒரு செல்போன், ஒரு செல்போன் ரெண்டு குட்டி கண்ணை போட்டு அண்ணன் வந்து வாங்கிக்க. 1 2 நான் ஒன்னே ஒண்ணு. அழகுடா ஆத்தாடியே, போதும்டா போதும்டா. அப்ப இருந்தா எங்களெல்லாம் சிரிக்க வச்சிருக்கேன்னு ஒரு செல்போன். ஐயா பாரு மாடு பிடிச்ச முத்த கொடுக்குறான் இருக்கு, போச்சுடா. வர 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 தம்பி, இதெல்லாம் எங்க தயார் பண்றீங்க? அட சண்டால பாவினா போதும்டா. நீங்களாம் சம்பாரிச்சு ஏதோ வீட்டு வாசல் ஏதோ கொடுப்பேன்னு பார்த்தா இன்னும் ஒரே ஒரு குதி தம்பி, கடைசி ஒரு பெல்ட் தான், கடைசி ஒன்னே ஒண்ணு. ஐயா ஆத்தாடி. மாபெரும் மாடுபிடி வீரர் மயில்ராஜ் கோட்டை ஒரு ஜெகன் மாடுப்பா.
ஆனா ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு முகமது மாடுப்பா. கல்லம்பட்டி ராஜா முகமது மாடு.
டைனிங் டேபிள் ஒண்ணு. அண்ணே டைனிங் டேபிள்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் தேனூர் ராமகோணர் மாடு வீரா.
ஒரு டைனிங் டேபிள்,
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சிவகங்கை மாவட்டம் செல்வம் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை புனல்வாசல் PR செல்வம் மாடு.
ஒரு ஃபேன்.
ஒரு ஃபேன் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அரளி.